வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி நடைபெற்ற எழுக தமிழ் பேரணி தொடர்பில் கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசியல் வங்குரோத்து நிலைக்கு வடமாகாண முதலமைச்சர் தள்ளப்பட்டுள்ளதாலேயே எழுக தமிழ் பேரணியை நடத்தியதாக தெரிவித்துள்ளார்.
ඉතින් මම හිතනවා මගේ කාලේ වුණා නම් මං ඒක ඒක ජාතිවාදී ස්වරූපයෙන් ආව නම් මං කියනවා
அரசியல் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள வடமாகாண முதலமைச்சர் மக்கள் மத்தியில் தனது அரசியல் செல்வாக்கை பெருக்கிக் கொள்வதற்காகவே எழுக தமிழ் பேரணியை நடத்தியிருக்கின்றார். வடமாகாண முதலமைச்சர் மற்றும் எழுக தமிழ் பேரணியை நடத்திய தலைவர்கள் இனவாதத்தை கக்கிய போதிலும் அதில் கலந்து கொண்ட மக்கள் தமது அன்றாட பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரிய ஈடுபட்டிருந்தனர். அதேவேளை நான் ஆட்சியில் இருந்திருந்தால் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட எழுக தமிழ் போன்ற இனவாத பேரணிக்கு இடமளித்திருக்கவே மாட்டேன்.
தற்போதைய Maithri ரணில் தலைமையிலான அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதனையும் செய்யவில்லை என்றும் குறிப்பிட்ட மஹிந்த, வடக்கு முதலமைச்சரை கொண்டு எழுக தமிழ் பேரணி என்ற பெயரில் ஒரு சதித்திட்டத்தை யாழ்ப்பாணத்தில் அரங்கேற்றியிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
මහ ඇමතිතුමා නම් මම හිතන්නේ නැහැ ජාතිවාදියා කියලා.
வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் ஓர் இனவாதி என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் அவர் அரசியலையே செய்கின்றார். அரசாங்கத்திற்கு அவரால் அழுத்தம் கொடுக்க முடியாதுள்ளது. தமிழ் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதா? வீதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளனவா? இடம்பெயர் முகாம்களில் ஒன்றாவது மூடப்பட்டுள்ளதா? மீள்குடியேற்றம் இடம்பெற்றுள்ளதா? மீனவர்களுக்கு தொழிலுக்கு செல்ல இடமளிக்கப்படுவதில்லை. மீனவர்களுக்கு நிவாரணமும் இல்லை. மற்றவர்களுக்கு மீன்பிடிக்க சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிட்டு சர்வதேச கடல் எல்லையிலிருந்து நாட்டின் கரையோரமாக மூன்று மைல் தூரம் வரை கடற்படை பின்வாங்கியிருக்கிறது. முப்பது வருடமாக மீன்பிடியில் ஈடுபட முடியாத நிலையிலிருந்த வடக்கு மீனவர்களுக்கு கடலுக்கு செல்ல சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம். ஆனாலும் வடமாகாண முதலமைச்சருக்கு இவற்றை செய்ய முடியாதிருக்கிறது. அரசாங்கத்தினாலும் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாதிருக்கிறது. ஆகவே இந்த பிரச்சினைகளை வேறு பக்கம் திசை திருப்பவே இனவாதம் பிரயோகிக்கப்படுகிறது. அப்போதுதான் மக்கள் இந்த பிரச்சினைகளை மறந்து போவார்கள். இதுவே யாழ்ப்பாணத்தின் இன்றைய நிலை. சாதாரண மக்களின் இப்படிப்பட்ட பிரச்சினைகளை மூடி மறைப்பதற்காகவே மக்கள் மூளைச்சலவை செய்து திசை திருப்பப்படுகிறார்கள். முதலமைச்சர் அரசாங்கத்துடன் இணைந்து இதனை செய்திருக்கிறார். அவர்களுக்கு இவ்வாறு பேரணி செய்ய உரிமை உள்ளது. ஆனால் வடமாகாண முதலமைச்சர் அங்கு ஆற்றியிருந்த உரை மிகவும் பயங்கரமானது. இதனால் இனங்களுக்கு இடையே பிளவு ஏற்படுகிறது. சாதாரண மக்களின் பிரச்சினைகள் மூடி மறைப்பதற்காகவே இவ்வாறான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஆனாலும் வடக்கு முதலமைச்சர் இனவாதி என நான் நினைக்கவில்லை. Srilanka விற்கும் இந்தியாவுக்கும் இடையில் மிக விரைவில் கைச்சாத்திடப்படவுள்ள எட்கா உடன்படிக்கை காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற தமிழ் மக்களே பெரிதும் பாதிக்கப்பட போவதாகவும் மஹிந்த ராஜபக்சே இன்றைய தினம் தெரிவித்தார்.
எட்கா மூலம் சேவை சந்தை திறந்துவிடப்பட்டால் இந்தியாவிலிருந்து ஊடகவியலாளர்களும் வருவார்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஊடகவியலாளர்கள் பலரும் இங்கு வருவார்கள். அவர்களுக்கு தமிழ், ஆங்கிலம் நன்கு தெரியும். அவர்கள் சிறப்பாக பயிற்சி பெற்று இங்கு வந்து குறைந்த சம்பளத்தில் தொழில் செய்வார்கள். அத்துடன் தகவல் தொழில்நுட்பத்தை பாருங்கள். அதிகமான பாதிப்பு வடக்கு மாகாணத்திற்கு ஏற்படும். வடக்கிற்கு மஹிந்தோதய ஆய்வுக்கூடம், தகவல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் என்பவற்றை பெற்றுக் கொடுத்த போதிலும் அவர்கள் வேலைவாய்ப்பை பெறுவதற்காக கடும் பிரச்சினை நிலவும். கோடிக்கணக்கானோர் இந்தியாவிலிருந்து வந்தால் வடக்கு கிழக்கு இளைஞர்களின் நிலைமை எவ்வாறு அமையும்? மருத்துவர்கள் மற்றும் பொறியியலாளர்களின் நிலை என்ன? அங்கிருந்து லட்சக்கணக்கானோர் குறைவான சம்பளத்தில் இங்கு வந்து தொழிலில் ஈடுபடுவதற்கான சூழலை நாங்களே ஏற்படுத்திக் கொடுக்கிறோம். நாங்கள் கூறுவது அப்படியல்ல. எமது நாட்டிற்கு என்ன நன்மை என்பதையே பார்க்க வேண்டும்.
போரை முடிவுக்கு கொண்டு வந்த போதிலும் தமிழ் மக்களுடன் அரசியல் கலந்துரையாடலுக்கு செல்லாமை தான் செய்த மிகப்பெரிய தவறு என்று மஹிந்த இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் ஏற்றுக்கொண்டார்.
අපිට වැරැද්ද අපි ඒක දේශපාලන වශයෙන් එයාලත් එක්ක සංවාදයකට ගියේ නෑ. සම්බන්ධ වුණේ නෑ. මොකද
நாங்கள் அபிவிருத்தியை செய்து கொடுத்திருந்தாலும் அவர்களுடன் அரசியல் கலந்துரையாடலுக்கு செல்லவில்லை. அது எமது தவறு. நான் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் அங்கு செல்லவே இல்லை. எனினும் என்ன நடக்கிறது என்பது குறித்து நான் அறிவேன். இதுவரை ஒரு முகாமையேனும் அரசாங்கம் மூடவில்லை. இதனூடாக தமிழ் மக்கள் குறித்து அரசாங்கம் சிந்திக்கவில்லை என்பது தெரிகிறது. இவர்கள் அரசியலை பற்றி மட்டுமே சிந்திக்கின்றனர். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை தக்க வைத்துக் கொள்ள சுமந்திரனையும் சம்பந்தனையும் திருப்திப்படுத்துகிறார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு எதையும் செய்யவில்லை. தமிழ் மக்களுக்காக அரசாங்கம் எதையும் செய்யவில்லை என்பதை அச்சமின்றி எங்கு வேண்டுமானாலும் கூறுவேன். கொழும்பு ராஜகிரியவில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அலுவலகத்தில் இருந்து IBC Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹான்ச ஹெட்டியாராச்சியுடன் ஸ்ரீயான் சுஜித்.